Sponsored by SBO Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆவாரம் பூ இலை, பூ, காய் மற்றும் அதன் பயன்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதான் வீடியோவில் பார்க்குறோம்ல, இதுதான் ஆவாரம் பூ செடி. இந்த மாதிரி தான் இருக்கும். பூவும் இந்த மாதிரி தான் இருக்கும், காயும் இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லோ கலரில் பூக்கும். மழை நேரத்துலையும் நல்லா செழிப்பாக காணப்படும். அது மட்டும் இல்லை, நல்லா வெயில் காலங்கள்லையும் இது செடி வந்து கொஞ்சம் நல்லா பசுமையாக தான் இருக்கும். அதனுடைய பூக்கள் எல்லோ கலரில் காய்க்கும் இருக்கும். அது மட்டும் இல்லை, அதனுடைய காய், அதனுடைய செடியும் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இதனுடைய பூக்கள், இதனுடைய பூ, ஆவாரம் பூ இலை பயன்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இரத்த சர்க்கரையை சீராக்குதல் மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. முடி வளர்ச்சிக்கும் இது பேருதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தோல் பிரச்சனைகளுக்கு தணித்தல் போன்றவை. இதை அரைத்து எண்ணெயில் காய்த்து பயன்படுத்துதல் அல்லது உலர்த்தி பொடியாக்கி குடிநீராக அருந்துதல் போன்றவற்றுக்கு இந்த ஆவாரம் பூ மிகவும் பேருதவியாக உள்ளது. ஆவாரம் இலையின் முக்கிய பயன்கள்: சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துதல் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை குறைத்தல் உதவுகின்றன. தலைமுடியை வலுப்படுத்துதல், நம்ம தலைமுடியை வந்து வலுப்படுத்துதல், வளர்ச்சியை தூண்டுதல் ஆவாரம் இலை பயன்படுத்தப்படுகின்றன. ஆவாரம் பூ இலையில வந்து தலைமுடியை வலுப்படுத்துதல், தூண்டுதல் போன்றவற்றுக்கு இது நல்ல பிரயோஜனமாக உள்ளது. தோல் வளர்ச்சியை போக்கி சருமத்துக்கு பொலிவை தருகின்றன.
சருமத்துக்கு பொலிவை தருன இது வந்து அதனுடைய பூக்கள் அப்புறம் காயாகும். உடல் சூடு, பித்த அதிகரிப்பு ஆகியவற்றை குறைக்க உதவுகின்றன. மாதவிடாய் பிரச்சனையில் அதிக உதிரப்போக்கு போன்ற பெண்களின் பிரச்சனையை சரி செய்ய உதவுகின்றது. அது மட்டும் இல்லை, சிறுநீரகப்பை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் பயன்படுகின்றன. வீடியோ முழுமையாக பாருங்கள்.